ஆஹ் அடுத்தது சி வி குமார் சார் இங்கே உட்காந்துருக்காரு. ஒரு ட்ரெண்ட் செட்டர்ஸ் சில பேர் இந்த மேடையில் இருக்காங்க. ஆஹ் Dhananjayan sir and C V Kumar sir. நான் சினிமாவுக்கு வந்து நான் ஆஹ் ஒரு போராட்டமான இந்த காலகட்டத்தில் நான் பார்த்து வியந்த சில தயாரிப்பாளர்கள், குறிப்பாக நல்ல படைப்புகளை கொண்டு தேட்டருக்கு சேர்த்த தயாரிப்பாளர்கள். சார் அவங்க பேனர்லாம் நம்ம கூப்பிட மாட்டேங்கிறாங்க, நடிக்க மாட்டேங்கிறோம் அப்படின்னு ஒரு சின்ன ஆதங்கம் இருக்கும். அந்த ஆதங்கம் என்னன்னா, எனக்கு படம் கிடைக்கலங்கிறத விட எங்கோ நல்லா வேலை செய்யறவங்களை தேடி கண்டுபிடிச்சு அது தேட்டருக்கு கொண்டு போற ஒரு பெரிய ஒரு எண்ணம் இருக்குல்ல, அதுக்கே மிகப்பெரிய ஒரு பாராட்டு வந்து C V Kumar sir, Dhananjayan sir, cable Shankar sir, இவங்கெல்லாம் போய் அப்படி கடத்துறது ஒன்று இருக்குல்ல. நம்ம ஒரு நல்ல படம் பார்த்தா நல்ல படம்னு மேடையில சொல்றதா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றதா இருக்கட்டும். ஏன்னா கண்மணியோட விழா மேடையில அண்ணனும் நானும் உட்காந்து பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருந்தோம். விழா முடிச்சு போகும்போது நல்ல படம் வந்து நல்லா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி மனசார பாராட்டி போனாரு. ஆஹ் தமன் பேசும்போது ஒரு விஷயம் கண்களை, தமன் நான் மகேஷ் எல்லாமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. ஆனால் நான் ஃபோன் பண்ணால் லேட்டாக எடுப்பார், தமன் ஃபோன் பண்ணால் உடனே எடுப்பார் மகேஷ் பிரதர். எனக்கு கூட கொஞ்சம் ஜலசாக இருக்கும். இந்த மாதிரி ஆஹ், ஒரு நண்பர்கள் வந்து எங்களுக்குள்ள சின்ன ஒரு கெமிஸ்ட்ரி எப்பவுமே இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தாலும் சரி, அடிக்கடி சந்திக்கிற வாய்ப்பு இல்லை. ஒரு கதாநாயகனோட வெற்றி என்பது ஒவ்வொரு நாளுமே பெரிய போராட்டம். ஏன்னா நம்ம உடம்ப தயார் பண்ணிக்கணும், நம்ம சாப்பிடணும், அப்புறம் கனவை தேடி ஓடணும், அப்புறம் நல்ல படைப்புகள் வந்தால் ரிலீஸ் ஆகும். இப்போ நான் தமனு எங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைனா, ஆஹ், கடைசி எட்ஜ் வரைக்கும் வேலை செய்யக்கூடிய சில நடிகர்கள் இருப்பாங்க. இந்த போஸ்டர் ஓட்டுற வரைக்கும் வேலை செய்யறது வந்து ப்ரொடியூசர் வேலை செய்வாங்க, அஹ் இயக்குனர் வேலை செய்வாங்க, மற்ற டீம் எல்லாம் வேலை செய்வாங்க. ஆனா ஹீரோ நம்பிக்கையோட அந்த கடைசி அஹ், நாள் தேட்டர் எடுக்கிற வரைக்கும் ஒரு ஹீரோக்கு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அப்படிப்பட்ட ஒரு ஒரு நம்பிக்கையான ஒரு ஹீரோ நமக்கு தமிழ் சினிமா கிடைச்சிருக்காருங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு வேலை. ஏன்னா ஒரு தயாரிப்பாளர்களுக்கு அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு ஒரு புது தயாரிப்பாளர் நமக்கு கிடைச்சிருக்காரு. ஆஹ் அழகர் அண்ணன் ஊர்ல இருந்து வந்திருக்காரு. நிறைய புதிய கனவுகளோட சினிமா பண்ண வர வர்றவங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற தயாரிப்பாளருக்கு சில பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா பணம் போட்டு பணம் எடுக்கிற ஒரு பிசினஸ், அப்போ இது எப்படி வியாபாரம் பண்றது, யாரை போடுறது, அவங்களுக்கு வேற மாதிரியான சிரமங்கள் இருக்கு, அவங்களுக்கு குறையே சொல்ல முடியாது. அப்போ நம்பிக்கையோட வர்றவனுக்கு யார் மிகப்பெரிய ஆஹ், கதவை திறந்து வச்சிருக்காங்கன்னா, இந்த மாதிரி சினிமாவை என்னைக்குமே அஹ், ஒரு போகாதவங்க சில பேர் இருப்பாங்க. நமக்கு எதுக்கு சினிமா இந்த வேலை, நமக்கு ஒரு வேலை இருக்கு அப்படின்னு வீட்டுல ஆயிரம் பேர் சொன்னா கூட அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், ஒரு படம் பண்ணி பார்க்கலாமே. பல முயற்சிகள் எடுத்து தோத்து போயிருப்பாங்க, ஆனால் திரும்பவும் ஒரு வாய்ப்பு கொடுக்க தயாரா இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பாளர் வந்து அழகர் சார். இன்னைக்கு அவர் மனசு வைக்கலைன்னா இந்த படம் நடந்திருக்குமான்னு தெரியாது. இன்னைக்கு ஒரு நல்ல சினிமாக்கு ஒரு நல்ல படைப்புகளை தனஞ்சயன் சார் கைக்கு வரைக்கும் வந்திருக்குமான்னு தெரியாது. அப்போ நிறைய பேரோட கனவுகளை நினைவாக்கக்கூடிய இந்த புது தயாரிப்பாளர்கள் சினிமாக்கு தேவை. சின்ன படம் ஓடாது, சின்ன படம்லாம் எடுக்கவே வராதீங்க அப்படின்னு இப்போ விஷால் வந்து அது நல்ல எண்ணத்துல வேற மாதிரி ஒண்ணு சொன்னாரு, அதை வேற மாதிரி இப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா இந்த படம் சேலஞ்சு பண்ணி சொல்லலாம், சின்ன படம் பெரிய படம் இல்ல, தேட்டர்ல கண்டென்ட் தான் இனிமேல் படம்.
நல்ல கான்டென்ட்டை எடுத்து கொண்டாந்து ப்ரொமோட் பண்ணா மக்கள் பார்க்க தயாரா இருப்பாங்க. ஏன்னா நானும் கேமராமேன் கேஜியும் மச்சியும் ஆஃபீஸ்ல உட்காந்து பேசிட்டே இருந்தோம். இந்த மிஞ்சுமால் மிஞ்சுமால் பாய்ஸ்ல வந்து நிறைய புது பசங்க இருந்தாங்க, இங்கெல்லாம் யாருக்குமே தெரியல. ஷாக் ஆயிட்டாரு, பிரதர் எல்லாருமே பெரிய ஆள் இருக்காங்க, அவங்கவுங்க பிஸியா இருக்கிறவங்க, ரெண்டு பேரும் ப்ரொடியூசர், பல பேர் டேட்டே கிடைக்கல ரெண்டு வருஷம். ஆனா தமிழ்ல நமக்கு அவங்க புதுசு. ஆனா யாருன்னே முகம் தெரியாத நடிகர்களை இன்னைக்கு தேடி போய் பார்த்து இன்னைக்கு நூறு கோடிக்கு மேல கலெக்ஷன்ங்கிறாங்க. அதே மாதிரி காந்தாரா வந்து இங்க வந்து பெரிய கலெக்ஷன் ஆச்சு. லவ் டுடே இருக்கட்டும், நிறைய நல்ல படங்கள் இங்க ஓடுறதுக்கு மிக முக்கியமான காரணம் நல்ல கதையோட நல்ல திரைக்கதையோட நேர்மையா உழைக்கிற டெக்னீஷியன்ஸ். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நல்ல தயாரிப்பாளர்களுக்கு நேர்மையா உழைக்கிற டெக்னீஷியன்ஸ் கிடைக்கும் போது அதை விட பெரிய வரப்பிரசாதம் எதுவுமே கிடையாது. அதனால அழகர் சாருக்கு மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் என்னன்னா மணி ஒரு கேப்டன் ஆஃப் the ஷிப்னு சொல்லுவாங்க. மணிக்கும் எனக்குமான தொடர்பே கண்மணி படத்துக்கு ஆடியோ லான்ச் போனதுக்கு அப்புறம் தான் ரெண்டு பேரும் பெரிய க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். நான் ஏதாவது யோசிச்சு அவர்கிட்ட பேசுவேன், அவர் ஏதாவது என்கிட்ட பேசி கலந்துரையாடுவோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நட்பு. அவரோட கேரக்டர் எனக்கு ரொம்ப அட்மையர் பண்ண விஷயம் என்னன்னா, ப்ரொடியூசரோட பணம் இல்லை, இது ஏன் பணம், அப்போ நான் ஒரு ஒரு ரூபாயும் செலவு பண்ணும்போது எவ்வளவு கவனமா செலவு பண்ணணும், இந்த தயாரிப்பாளரை நான் எப்படி காப்பாற்றணும், என்னை நம்பி வர தொழில்நுட்ப கலைஞர்கள்ட்ட அன்கண்டிஷனல் சப்போர்ட்டை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்பார். இந்த படம் நான் கொண்டாந்து தேட்டர் பண்ற வரைக்கும் என்னால் இவ்வளவு தான் பட்ஜெட் இருக்கு, இவ்வளவுதான் கொடுக்க முடியும், இவ்வளவுதான் எனக்கு டேஸ் பிளான் இருக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தர் கிட்டையுமே போய் காலில் விழாத குறை தான். ஏன்னா ஒரு நல்ல சினிமா எடுக்கணும், இது மட்டும்தான் அவர் எண்ணம். ஆனா அவர் இன்னைக்கு அப்புறம் காலரை தூக்கி விட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயம்னா, நல்ல சினிமா எடுத்துட்டீங்க, இனிமேலும் ஒரு நல்ல சினிமா எடுக்கக்கூடிய ஒரு ஒரு இயக்குனர் நம்ம சினிமா கிடைச்சிருக்காருங்கிறத ரொம்ப தைரியமா சொல்லலாம். அதே நேரத்துல புதிய தயாரிப்பாளர்கள் மணியை நம்பி காசு கொடுத்தீங்கன்னா அவர் மணியா அவர் பார்த்துப்பாரு.